இந்த வரலாற்றில் வரக்கூடிய அமைச்சனுடைய பெயர் இங்கன் நாட்டு பாலூர் உடையான் உபயகுல அமலன் என்று கல்வெட்டு எழுதியிருக்கிறது. இந்த வரலாற்றை எப்படியாவது காக்க வேண்டும் என்று நினைத்து இந்த வரலாற்றை கல்வெட்டில் வேறொரு அரசன், அந்த காலத்தில் வாழ்ந்த அரசனோடு தொடர்புபடுத்தி பாடியிருக்கிறான். பாலையூருடையான் அமைச்சர் இருந்தான்னா அவன் சோழ காலத்தில் சோழ மன்னனையே மனுநீதி நீளனாக சொல்லி அவனுடைய மகனுக்கு பிருதிவி பிரதன் என்று பெயர் சொல்லி அந்த அரசனுக்கு, அந்த மன்னனுக்கு ஒரு பெயர் சொல்லியிருக்கிறான். இப்படி பழமையான வரலாறு. இந்த வரலாற்றை சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்றார். மனு நீதி சோழன் என்று அவனுக்கு பெயர். தன் பெயரால் மனுவினுடைய சிறப்பை உணர்த்தி கொண்டு வாழ்ந்தவன் என்று சேக்கிழார் சொல்றார். அவனுக்கு குழந்தை இல்லை. அவனுடைய மனைவியினுடைய பெயர் சேக்கிழார் குறிக்கவில்லை. பெரிய புராணத்திற்கு உரை எழுதிய யாரும் குறிக்கவில்லை. ஆனால் சுப்பராயலு நாயக்கர் உரை எழுதியிருக்கிறார். அந்த உரையில் ரத்தின மாலா என்று பெயர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு அந்த பெயர் எங்கிருந்து கிடைத்தது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் அந்த அரசனுடைய மனைவியின் பெயர் ரத்தினமாலா என்கிறார். அந்த இரத்தின மாலை கருவுற்றாள், ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தை எல்லா கலைகளையும் கற்று வல்லமை மிகுந்தவனாக விளங்கினான். அவனுக்கு 16 வயதாகிவிட்டது. இளவரசனாக விளங்கக்கூடிய தகுதியை அவன் பெற்றுவிட்டான். மன்னனுக்கு அவனை பார்க்கும்பொழுது பெரும் மகிழ்ச்சி. நமக்கு பின்னே நாட்டை காப்பதற்கு ஒரு நல்ல மகன் நமக்கு கிடைத்து விட்டான் என்று மகிழ்ந்தார். அவன் அறிவும் அழகும் உடையவனாக திகழ்ந்தான். அவன் ஒரு நாள் தேரில் ஏறி வீதி உலா வருகிறான். அவன் தேரில் ஏறி தன்னுடைய அரசகுமாரர்கள் சூழ தேரில் போகிறான் என்று வருகிறான். அவன் ஒருத்தன் தானே பிள்ளை, ராஜாவுக்கு ஒரு அரசன் தானே, ஒரு மகன் தானே. ராஜாவுக்கு அண்ணன் தம்பி எல்லாம் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுடைய பிள்ளைகளும் அரசகுமாரர்கள் தானே. அதனால அரச குமரர்கள் பலர் சூழ அவன் தேர் ஏறி போகிறான். வள்ளற் பெருமான் தன்னுடைய உரைநடையில் கோயிலுக்கு அவன் சென்றான் என்று குறிப்பிடுகிறார்.
அந்த பசுங்கன்று இறந்த பொழுது அவன் பதறுகிறான், துடிக்கிறான், தவிக்கிறான். ஐயோ, நான் தவறு செய்து விட்டேன், ஆலயத்திற்கு தேரேறி போனேனே, ஆலயத்திற்கு நடந்தல்லவாய் போயிருக்க வேண்டும், என் பகட்டை காட்டும் வகையில் தேரேறி நான் ஆலயத்திற்கு போனதனால் எனக்கு வந்த தண்டனையோ என்று அவன் கதறுவதாக வள்ளற்பெருமான் பாடியிருக்கிறார். ஆனால் சேக்கிழார் பெருமான் ஆலயத்திற்கு போனதாக சொல்லவில்லை. அவன் பல அரச குமரர்கள் சூழ தேர் ஏறி அரச வீதியில் உலா போகிறான். காலை வேளையில் போகிறான். அப்படி போகிற பொழுது அந்த அரசன் அறவோன் என்பதை சோதித்து உலகத்திற்கு அறிவுறுத்த வேண்டும் என்று கருதியதால் அறக்கடவுளே ஒரு கன்றின் வடிவம் எடுத்து வந்தது போல ஒரு கன்று ஒன்று அங்கே வந்தது. இளம் கன்று. அது தேர் ஓடிக்கொண்டிருக்கிற போது இடையில் புகுந்து துள்ளி குதித்து விழுந்து இறந்து விட்டது. இந்த கன்று விழுந்தது என்று தெரிந்தவுடன் தேரை நிறுத்தி கீழே இறங்கிய அரசகுமரன் தானும் கீழே விழுந்து விட்டான். நினைக்கிறான், ஐயோ என்னுடைய தந்தைக்கு இப்படி ஒரு பழி வருமாறு நடந்து விட்டதே, மனு நெறியை பின்பற்றுகிறவன் என் தந்தை என்பதற்கு மாசு வந்துவிட்டதே, இதை எவ்வாறு போக்குவது என்று தவிக்கிறான். மறையவர்கள் சொல்லுகிறார்கள், இதற்கு பிராயச்சித்தம் செய்தால் சரியாகிவிடும் என்றவுடன் மறையவர்களை தேடி அவன் போய்விட்டான். இங்கே கன்றை இழந்த தாய் பசு ஓடி வந்தது, கீழே விழுந்தது, அழுகிறது, அலறுகிறது, கண்ணீர் வடிக்கிறது, கீழே மயங்கி விழுகிறது, தவிக்கிறது. நேரே அரசனை அரண்மனையை நோக்கி போனது. சேக்கிழார் சொல்றார், அந்த அரண்மனையில் ஒரு மணி தூங்கியது என்கிறார். தூங்குதல் என்றால் தொங்குதல் என்று ஒரு பொருள், இன்னொன்று ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கிறது என்று ஒரு பொருள். அதற்கு முன்பு அந்த மணியை யாரும் ஒலி எழுப்பவில்லை, ஒலிக்குமாறு செய்யவில்லை. எனக்கு ஒரு நிகழ்ச்சி நினைவு கூறுகிறது. நான் தமிழ் பல்கலைக்கழகத்தில் 82லிருந்து 84 வரை அது தொடங்கிய பொழுது பணியாற்றினேன். அப்பொழுது முதல் துணைவேந்தராக வ.ஐ. சுப்பிரமணியம் என்பவர் இருந்தார். அவர் ரொம்ப நேர்மையான துணைவேந்தர், நல்ல செயல் வீரர். அவர் காலத்தில் நிறைய புத்தகங்கள்லாம் வந்து எல்லாரையும் நல்ல வேலை வாங்கி விடுவார். சனிக்கிழமை கூட ஓய்வு கிடையாது.
ஆண்டுக்கு ஒரு மாதம் விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளவுதான். மற்ற எந்த விடுப்பும் கிடையாது. நிறைய வேலை நடந்தது. அவர் ரொம்ப நேர்மையானவர். அவர் என்ன பண்ணார், ஒரு விலகல் கடிதத்தை எழுதினார். அதுல கையெழுத்து போட்டார். தன்னுடைய அறைக்கு வெளியே வைத்தார். என்னுடைய பணியில் யாருக்காவது திருப்தி ஏற்படவில்லை என்றால் இதை எடுத்து அஞ்சலில் சேர்க்கலாம் என்று எழுதி வைத்தார். அவர் ஓய்வு பெறுகிற வரைக்கும் யாரும் அது கிட்ட போல, அப்படியே அது தூசு படிந்தது. அவர் நேர்மைதான் முதல் காரணம். நேர்மையாளராக இருந்தாலும் அவரையும் சோதித்து பார்க்கலாமேனு யாராவது எடுத்து போய் வைத்து அதை போஸ்ட்ல கூட அனுப்பலாம். அது அச்சம் காரணம், அனுப்பல. ஆனா அவர் ரொம்ப நேர்மையானவர். வைக்கப்பட்ட அந்த கடிதம் அப்படியே 3 ஆண்டுகள் இருந்ததைப் போல கட்டப்பட்ட இந்த ஆராய்ச்சி மணி ஒலிக்காமல் அப்படியே இருந்தது. திடீரென்று இன்றைக்கு ஒலிக்கிறது. ஆராய்ச்சி மணி முடித்தவுடன் அரசன் அங்கே இருந்து இறங்கி வந்தான். பசு மணி அடிப்பதை பார்த்தான். பக்கத்தில் இருக்க அமைச்சர்களை கேட்டான், என்ன இது? ஏன் அமைச்சர்களை கேட்டான்? அமைச்சர்களுக்கு தான் எல்லாம் என்ன நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த தெருக்கூத்துல எல்லாம் ராஜா வருவா, மதிமந்திரி நாட்டில் மும்மாறி பொழிந்ததா அப்படின்னு கேட்பான். கீழே உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தன் ரொம்ப அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு, என் மழை பெஞ்ச போது மந்திரிக்கு தான் தெரியுமா ராஜா தூங்குனாராமா? ராஜா தூங்குனாரா இவருக்கு தெரியாதான்? அதற்கு பொருள் அப்படி இல்லை. அந்த ஊர்ல மழை பெய்தது அரசருக்கும் தெரியும், அமைச்சருக்கும் தெரியும். நாடெங்கிலும் மழை பெய்ததா, எங்கெங்கே எவ்வளவு மழை பெய்தது என்பதை தெரிந்து சொல்ல வேண்டிய கடமை அமைச்சருக்குரியது. அதனால இங்க அமைச்சரை பார்த்தார். அமைச்சர்கள் சொன்னார்கள், ஒண்ணுமில்ல, தெரியல, இப்படி நடந்தது, இதுல ஒன்னும் அரச குமார மேல தப்பு இல்லை, நாம பிராயச்சித்தம் செய்தா போதுங்கிற. அரசன் கேட்கிறா, மனுநீதி சோழன் சொல்றா, பிராயச்சித்தம் செய்தால் போகும் என்கிறீர்கள். என்ன பிராயச்சித்தம்? பசுவை கொண்டு விட்டால் அதன் தோலை போர்த்து கொண்டே இருப்பது, பசுவினுடைய நீரால் குளிப்பது, ஒருவேளை உண்பது, பசுவோடு உடன் போவது, பசுவை மேய்ப்பது, பசுவை ஓட்டி வருவது, பசுவின் கொட்டிலேயே தங்குவது, இப்படி 6 மாதம் இருந்தால் அது பிராயச்சித்தம். இது மனு நெறி.
இந்த மனு நெறியை அமைச்சர்கள் சொன்னார்கள். மறையவர்களிடம் சென்று இந்த நெறிகளை கேட்டு இதன்படி பிராயச்சித்தம் செய்து கொள்ளலாம். அரசன் சொன்னா, இந்த பிராயச்சித்தத்தை நான் என் மகனை செய்யுமாறு சொன்னால் நாளைக்கு வேறொருவன் இப்படி ஒரு கொலையை செய்துவிட்டு வந்தால் அப்போது நான் என்ன நீதி வழங்குவது? ஆகவே அரசன் ஒரு முடிவோடு சொன்னான், இவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது இவனை தேர்வுந்து அழிப்பதுதான் செயல் சரி என்று சொன்னான். அப்போதுதான் அரசன் சொன்னார், அந்த அமைச்சர்கள் சொன்னார்கள், இல்லை, இவனுடைய தப்பு ஒன்று. வளவனின் புதல்வனாங்கோர் மண்ணிடும் தேர்மேலேறி அரசுலாம் தெருவிற்பொங்கால் ஒரு பசுவின் கன்று இடை புகுந்து இறந்தது. அது அந்த கன்று இறந்து விட்டதே, இந்த ஆற்றாமையினால் இந்த தாய்ப்பசு வந்து கதறுகிறது. இளவரசன் மீது தவறில்லை என்கிறார். அரசன் சொல்றான், இந்த பசுவினுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்றால் என்னுடைய மகனை தேர்காலில் கிடத்தி அழிப்பதுதான் முறை. அமைச்சர் ஒருத்தரை பார்த்து கூப்பிட்டா, நீ போய் தேர்வுந்து இவனை அழித்து வான்னா. அந்த அரசன் நினைச்சான், அந்த அமைச்சர் நினைச்சான், ஐயோ இந்த பாவத்தை நாம் செய்ய வேண்டுமா? அவன் போய் தன்னுடைய உயிரை முடித்துக் கொண்டு விட்டான். இது அரசனுக்கு தெரிந்தது. அரசன் சொன்னா, ஒரே வழிதான் இருக்குது, அந்த பசுவினுடைய துன்பத்தை என்னால் போக்க முடியவில்லை, அப்ப நான் என்ன செய்யணும்? அந்த துன்பத்தை நானும் அனுபவிக்க வேண்டும். இப்ப காந்தியடிகள் முழங்கால் தெரியும்படியா ஆடை உடுத்தி கொண்டு மேல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா? இந்த ஆடை மாற்றம் எங்க நிகழ்ந்தது தெரியுமா? தமிழ்நாட்டில் நிகழ்ந்தது. அவர் மதுரைக்கு போனார். மதுரைக்கு ரயில்ல போகும்போது உழவர்கள்லாம் வெறும் கோவணம் கட்டி கொண்டு வயல்ல வேலை செய்வதை பார்த்தார். மதுரைக்கு போனார். இதே சிந்தனையில் இருந்தார். ஐயோ, நம்ம நாட்டில் இப்படி மானத்தை மறைப்பதற்கு முழு ஆடை கூட இல்லாமல் அரை ஆடையோடு இருக்கிறவர்கள் பல பேர் இருக்கிறார்களே, நாம் இப்படி மேலாடையும் கீழாடையும் உடுத்தி கொண்டிருப்பது முறையா என்று கருதியவர் அன்று மாலை கூட்டத்திற்கு போகிற பொழுது முழங்கால் தெரிய வேட்டியை அணிந்து கொண்டு மேலே ஒரு துண்டை போட்டுக் கொண்டு போனார். இது வரலாறு. இது என்ன சொல்லுகிறது? அவர்களுக்கு என்னால் முழு ஆடை வழங்க முடியாத பொழுது நான் மாத்திரம் ஏன் முழு ஆடை அணிந்து கொள்வது? எப்படி முழு ஆடை அணிந்து கொள்வது நியாயமாகும்? நானும் அவர்களைப் போல இருப்பேன் என்று தன் ஆடையை குறைத்துக் கொண்டார். அதுபோல பசுவினுடைய துன்பத்தை போக்க முடியாத நான் அந்த பசு அடைந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மகன் தேர்கால ஊர்னான். அமைச்சர்கள் கேட்கல, இவனே போனான். தேர் ஊர்ந்தான், பிள்ளையை கிடத்தினான். ஊர்ந்து பிள்ளையை தேர் ஊர்ந்து கொன்று விட்டான்.
இந்த தேர் ஊர்ந்தான் தியாகராச பெருமானே வீதியில் வந்து காட்சி அளிக்கிறார். அவருடைய அருளால் முதல் முதலில் அந்த ஆண் கன்று உயிர் பெற்று எழுகிறது. அதன் பின்னர் அரசிளங்கன்று உயிர் பெற்று எழுகிறது. முதல்ல அரசிளங்கன்று உயிர் பெற்று எழுந்தால் மீண்டும் உருவான். முதல்ல ஆண் கன்று எழுந்தது, அரசிளம் கன்று எழுந்தது. அதன் பின்னர் அமைச்சன் உயிர் பெற்று எழுந்தான். முன்னவன் முன்னின்றால் முடியாதது ஒன்றுண்டோ என்கிறார் சேக்கிழார். இப்படி ஒரு அரசன் நீதிக்காக தன்னுடைய மகனை தேரூர்ந்து கொன்ற இந்த வரலாற்றை பாடி, இத்தகைய நகரம்தான் திருவாரூர் என்று சொல்லி அந்த நகரத்தின் பெருமையை எடுத்து பாடுகிறார் தெய்வ சேக்கிழார். இப்படி சோழ நாட்டினுடைய சிறப்பை சொல்லி, அந்த சோழ நாட்டில் இருந்த திருவாரூருடைய சிறப்பை சொல்லி, அந்த திருவாரூரில் வாழ்ந்த ஒரு பழைய மன்னனுடைய வரலாற்றை இந்த கதை இந்த பகுதியில் எடுத்துச் சொல்லுகிறார். இதுல நாம் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், தெய்வ சேக்கிழார் மூல நூலை எவ்வாறு கொஞ்சம் கூட இம்மி கூட பிசகாமல் பின்பற்றுகிறார் என்பதை பார்க்கணும். அவர் நினைத்திருந்தால் இந்த மனுநீதி சோழனை 64வது நாயன்மாராக ஆக்கியிருக்கலாம். யாரும் அவரை தடுக்கப் போவதில்லை. அவர் நாயன்மார் என்று பாட வேண்டும் என்றால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருக்க வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடாதனால்தான் மாணிக்கவாசகர் வரலாற்றை அவர் பாடலை. மாணிக்கவாசகர் 8ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில் பிறந்தவர். எல்லாம் 3ஆம் நூற்றாண்டு எல்லாம் சில பேர் வேண்டும் என்று இப்படி சொல்றார். திருவாசகத்தினுடைய அமைப்பு, திருவாசகத்தினுடைய சொற்கள், திருவாசகத்தினுடைய எளிமை, திருவாசகத்தில் இருக்கக்கூடிய தத்துவம் எல்லாம் பார்த்தாலேயே திருவாசகம் தேவாரத்துக்கு பிற்பட்ட நூல் என்று நன்றாக தெரியும். அதற்கு இப்படி அதீத ஏற்றம் காலத்தை முன்னாடி போவதனால ஒரு நூலுக்கு சிறப்பு வந்துடாது. பழசு என்பதனால ஒரு நூலுக்கு சிறப்போ, புதியது என்பதனால ஒரு நூலுக்கு தாழ்வோ வந்து விடாது. ஒரு நூலின் தகுதியை கொண்டுதான் அதற்கு சிறப்பு வரும். திருவாசகம் உயர்ந்த நூல், ஒப்புயர்வற்ற நூல், அது படிப்போர் நெஞ்சை உருக்கக்கூடிய நூல், அது வேறு. ஆனால் திருவாசகம் மூவர் தேவாரத்துக்கு பின்ன வந்தது என்பதுதான் நேர்மையான ஆராய்ச்சியாளர்கள் முடிவு. அப்படித்தான் வெள்ளைவாரணம் போன்றவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படித்தான் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களும் எடுத்துச் சொல்கிறார்கள். இரண்டாம் வரகுண பாண்டியன் காலத்தில். ஏன் நான் இதை சொல்ல வருகிறேன் என்றால், பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் என்பது மாணிக்கவாசகரை குறிக்கிறது என்று சில பேர் சொல்லுவார்கள். அப்படி இருந்தால் அது நம்பியாண்டார் நம்பிகளை எழுதியிருப்பார்.
தெய்வ சேக்கிழார் பாடியிருப்பார். தெய்வ சேக்கிழாரும் இப்படி நம்புகிறார். அதனால என்ன தெரிகிறது? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்முடைய திருத்தொண்டர் புராணத்தை திருத்தொண்ட தொகையை ஒட்டி அப்படியே பாடுகிறார் என்று நாம் தெரிகிறது. அதற்கு துணையாக அவருக்கு அமைந்தது நம்பியாண்டார் நம்பிகளுடைய திருத்தொண்டர் திரு அந்தாதி. அவர் அதை விட தேவாரத்தில் ஊறி இருக்கிறார். தேவாரத்திலிருந்து சொற்களை எடுத்திருக்கிறார், தேவாரத்திலிருந்து கருத்துக்களை எடுத்திருக்கிறார், தேவாரத்திலிருந்து சில செய்திகளை எடுத்திருக்கிறார். அதை இந்த மங்கையர்க்கரசியினுடைய வரலாற்றை பார்க்கிற போதும், குலச்சிறையாருடைய வரலாற்றை பார்க்கிற போதும், அந்த குலச்சிறையார் வரலாற்றில் இருக்கக்கூடிய செய்தி அனைத்தும் தேவாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட செய்தி. அதனால பெரிய புராணம் ஒரு பக்தி சிறப்பு, பக்தி சுவையில் சொட்ட சொட்ட எழுந்த காப்பியம். அதை நமக்கு நன்றாக உணர்த்துவது தெய்வ சேக்கிழாருடைய வர்ணனைகள்ல தான் நம்ம இதை பார்க்க முடியும். அந்த வர்ணனையை குறிப்பா சொல்ல போனா, இன்றைக்கு நம்ம அந்த காவிரியினுடைய ஒழுக்கம் எப்படி இருந்தது என்றால் அம்பிகையின் கருணையைப் போல இருந்தது என்கிறார். பயிர்கள் விளைந்து அப்படியே ஒன்றை ஒன்று தழுவிக்கொண்டிருப்பது எப்படி இருக்கிறது என்றால் சிவனடியார்கள் வணங்குவது போல இருக்கிறது என்று பாடுகிறார். இப்படி பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய சேக்கிழார் தாம் எடுத்துக்கொண்ட நூலுக்கு ஏற்ப தம்முடைய நாடாகிய தொண்டை நாட்டை பாடாமல், காப்பிய தலைவராக விளங்கிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தோன்றிய திருமுனைப்பாடி நாட்டை பாடாமல், திருத்தொண்ட தொகை தோன்றிய நாடாகிய சோழ நாட்டை பாடி, அந்த திருத்தொண்ட தொகை பாடிய நகராகிய தோன்றிய நகராகிய திருவாரூரை நகரச் சிறப்பாக பாடி தன் காப்பியத்தை தொடங்கி இருக்கிறார் என்று சொல்லி இன்றைய பேச்சை நிறைவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.